வா இந்திரி, அடுத்தாள் வா. அப்படி அடி வா, வா அப்படி அடி வா, அடி வா, அப்படி அடி வா, அடி வா, நல்லா ஆங்காரமா வா, வா அப்படி. நல்ல ஒன்றா குதிச்சு வந்தா நல்லா இருக்கும்.
ம்.
அப்படியே கோழி மண்டை ஆடுறேன்னா ஆடுற மாதிரி என்ன பண்ணுறது?
மண்டையை ஆட்டிக்கிட்டு.
யார் ஆனா பெண்ணா?
ஆணு.
பேரு சின்ராசு.
சின்ராஜ்.
எந்த ஊர்ரா?
சின்ராஸ் சின்ராஸ்.
பெரிய மச்சன்.
பெரிய மச்சி. நீ எப்படா செத்த?
தூக்கு போட்டு.
ஏன்டா அவன் மச்சானை தூக்கு போட்டு சாப்பிட்டேன்னு கேள்றா அவன் மச்சானை.
எதுக்கு செத்த? ம். மச்சானா அது தெரியாது நமக்கு.
மச்சான் தானே வாடா.
ம்.
ஏன் மச்சான் செத்தனை கேளு.
ஏன் செத்த?
ஏன்டா மச்சான் செத்தனை கேள்றா?
மச்சான் ஏன் செத்த?
போதையில் தூக்கு.
ஏன் உனக்கு பங்கு கொடுக்கலடா உன் மச்சான்?
சும்மா சொல்லு.
போதையில தூக்கு போட, அதனால தான் உன்னை மச்சான். நீனும் போதைக்காரன் தானே?
போதையில் தூக்கு போடு.
சரி, போதையில தூக்கு போட்டுக்கிட்டியா? கல்யாணம் ஆயிடுச்சா? சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அந்த புள்ளையோட அங்கே தான் நான் செத்த பக்கத்தில் தான் கொல்லைக்கு வருது.
ஓ, கொள்ளைக்கு வருதா? கொள்ளைக்கு வரக்கூடாது, அதனால பிடிச்சிருக்க. சரி, நீ என்ன தொந்தரவு பண்ண அவனை அந்த பிள்ளைய?
அந்த புள்ளைய
ஆ,
தூங்க விடாமல் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் உன் வேலை தான். சரி, உனக்கு என்ன வேணும் அந்த பிள்ளைட்டு போகிறதுக்கு?
சாராயம் வேணும்.
சாராயம் கொண்டாப்பா. குடிகாரன் நானே, குடி போதில் தானே செத்துருக்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன அக்கா மட்டும் குடிக்கிற தள்ளி என்ன
அங்கிட்டு போ, அங்கே போய் அங்கே போய் குடி.
தள்ளி விடாடே, மனக்கட்ட பிள்ளை. இந்தா, இது பொம்பளை பிள்ளை வாழை மட்டும் தான் எடுத்துக்கணும், சரியா? இந்த அப்படி வாழை மட்டும் எடுத்துக்க. அப்படி எப்படி உடைக்கலாம் படுறான். ஏ ஹாய், பயங்கர ட்ரைனிங்கடா. ஏய், வாழை மட்டும் தான் எடுக்கணும். எடுத்துட்டியா? நல்லா இழுத்துக்க மூக்குல. அப்படி ஒரு நாளைக்கு எத்தனை பாட்டு அடிப்பதில்லை? அப்படி எவ்வளோ ட்ரைனிங் பற்றியா? உன்ன மாதிரியே உன் மச்சான் உன்ன மாதிரியே இருக்கான். சந்தோஷமா? ஒரு நாளைக்கு எத்தனை பாட்டில் அடிப்ப?
நிறைய பாட்டில்.
எத்தனை பாட்டில்?
நிறைய
நிறையனா எத்தனை?
நிறைய சாராயம் தான்.
சாராயம் தான் கொடுப்பேன், குடிச்சுக்கிட்டே இரு.
நல்ல சமாதியின் ஆலயம் வீரசோழபுரம்.
வாபடி, வேற என்ன வேணாம்?
வீடு வேணும்.
பீடி விடா. உங்கள் ஊரில் பீடி அதிகமாக குடிப்பாங்களா? ஆ, சிகரெட்டும் கிடைக்காதா?
இருக்கு, கடைக்கு போனால் தான்.
கடைக்கு போனால் தான் கிடைக்கும். எனக்கு காய் கொடுத்தோம் 15 ரூபா சிகரெட். எங்கே தீப்பெட்டி எங்கே? செலவில் சிக்கணும். ஆ, இந்தாங்க பீடி குடிங்க. உன் மச்சானுக்கு பீடி வேணுமா கொடுக்குறியா? ஆ, இருபது தர உனக்கு ஓட்டு பிடி தருவாரா? குடிச்சா தருவா, அதை நீ இப்போ இழுக்கிற.
அது ஒட்டி பிடிக்கலாம் எனக்கு வேணாம்.
ஏன்
ம்.
கப்பு கப்புன்னு கண்ணில் புகை விடு பார்ப்போம். நீ கண்ணில் புகை விடுவியா? ஆ, மூக்குல விடுவான், மூக்குல விடுவான், மூக்குல விட தெரியும். ஏய், சரக்கை போட்டுக்க முடியாது, இப்படி இழுத்துக்க முடியாது.
தீப்படு தீப்படு தீப்படு. சத்தியம் பண்ண முடியாதியா? வயசு கொடுத்த முக்காலும் சத்தியமா?
முக்காலி சத்தியமா, சமூக தாத்தமா சத்தியமா, கருப்புமா சத்தியமா, சூப்பர் தெய்வமா சத்தியமா, புல்லட் போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமான சத்தியமா? இங்கே கூப்பிட தேவையான சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போறேன், முக்கால் சத்தியமா போறேன்.
முக்காலி சத்தியம்.
வாடுத்தால் வா. அடி அப்படி அடிவா அடிவா ஓடிவா அங்காரம்மா அடிவா. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? ஆண் பேரு
அருள் அருள்
அருண். எந்த ஊர்ரா?
சேரமுத்து சேரமுத்து.
ஏக்கடா அந்த புள்ளட்ட
நான் உங்கள் ஊருக்கிட்ட தான் இருக்கேன்.
ஊருக்கிட்டே இருக்கியா? இருந்தா நீ வந்துருவியா? சரி, நீ வந்து எவ்வளோ நாளாச்சு?
நான் வந்து ஒரு வருஷம்
என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
புருஷன்கிட்ட பேச
ஏ அடுத்த முன்னாடி அவன் முடிச்சுட்டு போய் விடாம இருக்கான் பாரு. எப்படி நல்லா கெட்ட பாரு, நல்ல எண்ணம் பாரு.
நல்ல
சரி, வேற என்ன பண்ண? பொண்டாட்டி அவனுக்கு பொண்டாட்டி, இவன் வந்து இருந்து பேசணும் பண்ணியிருக்கான். அவன் கூட்டி போறான். வேற என்ன பண்ண?
கோவத்தை வரும்,
கோத்து வர வச்ச வேற,
சண்டை போட
சண்டை போட வச்ச வேற, ரெண்டு பேரும் பிரிச்சியா? அப்படி போறாள். எவ்வளோ நாள் பிரிச்சு வச்சிருந்த?
ஒரு வருஷம்.
ஏன்னா உண்மையா பிரிச்சிருந்தது உண்மைதானா? உன் அருண் உன் சகலம் தான் மாதிரி பண்ணியிருக்கான். பார்த்துக்கிறேன்னு கேட்டுக்க. வந்து கேளு, ஏன்டா மாதிரி பண்ணேன்னு கேளு. வா அப்படி. ஏன்டா ஏன் முன்னாடி உனக்கு ஏன்டா சம்மந்தம்? வெக்க வர கேளு, டக்குன்னு கேளு, நல்லா கேளு,
எங்கள் வீட்டுக்காரி என்ன அதில் அம்மா கொடுமை பார்த்துங்கிறேன். நாங்கள் என்ன பண்ணுங்க உங்கள் கொடுமை?
நல்லா கிட்ட வந்து கேளு. உன் சகல வேலை நல்லா பேசு, இல்லாட்டி கூட்டி போய் அவனை வச்சுக்க.
நாங்கள் என்ன உங்கள் கொடுமை பண்ணுங்க?
கேளு.
என்னைய வீட்டுக்காரர் என்னை சண்டை போட்டு போயிட்டா.
சண்டை போட்டு போயிட்டா எங்கள் வீட்டுக்காரி என்ன பண்ணா?
நான் தானே கேளு நல்லா.
எங்கள் வீட்டுக்காரி என்ன பண்ணா? நான் ஏதாச்சும் உன்னை கொடுமை பார்த்தேனா?
இல்லை உன் முன்னாடி நான் பார்த்தேனா கேளு.
என் தங்கச்சி.
தங்கச்சி ஐயோ.
இங்கே தங்கச்சியாக போச்சு.
சரி ரைட்டு, தங்கச்சி குடிச்சனா?
எஸ், ஸோ எங்கள் ஊர் தான்.
சரி ரைட்டு, அப்படி கேளு. சரிம்மா, ஏதாச்சும் கேளு, கேட்டு அனுப்பிவிடு.
இல்லை சாமி, அனுப்பிச்சு
அனுப்பிச்சி விட்றவா? சங்கடமாக இருக்கா?
ம்.
சரி சரி ரைட்டு. அப்புறம் என்னப்பா வேணும் உனக்கு?
எனக்கு குவாட்ரு.
கோட்டு எல்லாம் குடிகார பழம் வந்துருக்கான் பாரு. எல்லாம் ஓன் சங்கம்டா, குடிகார சங்கம்.
எல்லாம் ஏன் ஜகத்தே.
இந்தாடா அருணே, அட்ரா பொம்பளை பிள்ளை திறந்துட்டு வாழை எடுத்துக்கணும். இந்தா நீள் தண்ணி குடிக்கிறானே கேட்டவனே. இல்லை நல்லா குடிச்சிருக்காடா தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு. ஆனால் உழைப்பாளியா, உழைச்சி உழைச்சி குடிச்சிருக்காங்க உன்ன மாதிரி.
ம்.
நீ உழைப்பாளியா?
நான் உழைக்கலையா?
நீ சரிப்பா.
உழைச்சி தான் குடிச்சேன். யார்கிட்ட போய் கடை வாங்கி குடிச்சேன் நான்?
ம் பொம்பளை பிள்ளை கோலம் அப்படி. ம் ம் அதுக்கு தான் சொன்னது. மூடு மூடு. என்ன வேலை? வாழை தான் எடுத்துக்கணும் நீ.
வேற என்னப்பா வேணும்? வேற என்ன வேணும்? அருணே சத்தியம் பண்ணிட்டு போயிடுறியா? ஆ வா. இவன் உனக்கு மாப்பிள்ளை பங்கலையாடா?
தெரியலையே.
முதலே கட்டுன்னு விட்டாச்சு. சரி விடு. சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பால் கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட தேவமில்ல சத்தியமா, இந்த புள்ளைட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போகிறேன்.
சமயபுரத்து ஆத்தம்மன் பாலி கருப்பம்மா சத்தியம். கூப்பிட்ற தெய்வம் புள்ளையோட திரும்ப முக்கால் சத்தியமாக போகிறேன்.
எந்திரி அடுத்தாலும் வா வா அப்படி. அப்பா வேற எங்கேயும் வா. அடே அப்படி வா மேடம் பண்ண ஓடி வா வா சக்கனே. ஆனா பெண்ணா? ஆ யார் வந்திருக்க?
என் பேர் சகிலா.
பேர் சகிலாவா? சகிலா இருப்பா?
என் பேர் தான் சாமி. ஃபோனு மிஸ் ஆயிடுச்சு சாமி.
அப்படி வா. உடம்புல இருக்க எல்லாரும் வெளியில வந்துடும். ஏமாத்தணும்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. என்ன பண்ணுவேன்? பிரிச்சு பேராட்சி பண்ணுவேன். வா அப்படியே ஓடியா அப்படியா வா பண்ணுறேன். மறைஞ்சிடாம வந்து வேணுங்கிறத வாங்கிட்டு போயிடும். ஓடியா ஓடியா அடி வா அடியா அப்படி அடா வா பட்டுன. இறங்கி வா இறங்கி வா வா அப்படி இறங்கி வா வா பட்டுன வா அப்படி நல்லா அடி வா வா வேறம்மா வா அப்படி. ஆய் யார் வந்திருக்க? யார் சொல்லு? ஆனா பெண்ணா?
ஆணு.
பேரு பேர் என்ன? ஏய் பேர் என்ன?
என் பேர்
ஆ உன் பேர் என்ன சொல்லு? டேய் பேர் என்ன?
ம்
நீ மறைஞ்சிருந்த காரணம் என்ன சொல்லு? உன்னை கூப்பிட்டேன்ல, ஏன் மறைஞ்சிருந்த? டேய் பயமா இருக்குன்னு மறைஞ்சிருக்காங்க.
பயமாக இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளை பயமா இருக்குன்னு இருக்காங்க. பயமெல்லாம் தெரிஞ்சு போயிடும். சரி ரைட்டு, நீ எந்த ஊர் உனக்கு?
பெரிய மச்சூர்.
ஆ சரி, இந்த பிள்ளை எப்போ பிடிச்ச?
பெரிய மச்சூர்.
எப்போ பிடிச்ச?
இந்த புள்ள பிடிச்சி
ஆ எப்படா பிடிச்ச?
3 மாதம் ஆகுது.
3 மாதம் ஆகுது. சரி, என்ன வேணும் உனக்கு பிள்ளை போகிறதுக்கு?
எனக்கு தண்ணி வேணும்.
எந்த ஊர் தண்ணி வேணும்?
மச்சூர்.
மச்சூர் தண்ணி குடுறா. அப்படி போடுறா அதோட. அப்படியே ஏன் நீ அவசரப்படுவ? வா தண்ணி. என்ன ரெண்டு பண்ணுறதா
இல்லை சாமி, இது உங்கள் ஊர் தண்ணி, இது ஆற்று தண்ணி, எதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டு சாமி.
இஷ்டம் நீனே வச்சுக்க, எங்களுக்கு வேண்டாம். உங்கள் ஊர் ஆத்தண்ணி எங்களுக்கு வேண்டாம்ப்பா.
சரி சாமி.
வேற என்னப்பா வேணும்? போதுமா?
வீடியோ.
பீடி குடுறான். எல்லாம் உங்கள் ஊரில் எல்லாம் பீடி குடிக்க தான் ஒட்டுப்படியாக குடிச்சிருப்பாங்க. இப்படி இருக்கு. நல்ல வேலையா பீடி போட மாட்டோம். பீடி தண்ணி சாராயம் இந்தா நல்லா பத்தை. சோய் பயந்து நின்னாங்கன்னா அப்புறம் போய் இப்போ எல்லாரும் போகணுன்னே வந்துக்கிட்டு சொல்கிறது. எல்லாரும் போயிட்டா நம்ம இருந்து பார்த்துக்குவோம்.
ம்.
அவ்வளோ விவரம்.
விவரந்தேன்.
உன்ன மாதிரி இருப்ப. அப்போ எப்படி தானே இருப்பான் உன் பங்காளியெல்லாம்? உன் பங்காளி மாமச்சான் அப்படி தானே இருப்பாங்க.
அது எப்படியோ.
பாரு, உன்ன மாதிரியே உரங்கள்லாம் அடிக்கிறாங்க பாரு. இப்படி நீ எப்படி செய்வியோ அதே மாதிரி தான்.
ம், வீடு கப்பு கப்பு.
எங்கள் ஊரில் நிறைய குடி கெடுத்துருக்காங்க சார்.
ஆ கெடுத்துருக்காளா?
நிறைய குடி கெடுத்துருக்காங்க சார்.
இப்போ உன் கூடயே எடுத்துக்கிட்டு இருக்கான். சரி, குடி கெடுக்கிறதுல அவங்க என்ன சந்தோஷம் தெரியல. சந்தோஷமா தூக்கி போட, தூக்கி போட வா. வேற என்ன வேணா?
வேற ஒன்று.
போயிடுறியா? எத்தனை குடி நிறையா கெடுத்துருக்கேன்? எத்தனை குடி கெடுத்துருக்க?
நிறைய குடி கற்று.
எத்தனை குடி இருக்கும்? ஒரு 10 குடி.
அவங்க எது சொன்னாலும் நான் செஞ்சிருவேன்.
ஆ எது நீ மந்திரவாதியாடா? ஓ, என்ன மந்திரம் கற்றுருக்க நீ? என்ன? ஆ காட்டேரி மந்திரம் எங்கே போய் கற்றுக்கிட்ட?
காட்டேரி. நானே கற்றுக்கிட்டேன்.
எனக்கு கொஞ்சம் சொல்லி தரியா? ஆ அந்த மந்திரம் என்ன சொல்லி தரியா? ஓ மந்திரம் எனக்கு தேவையில்லை, செய்வன மந்திரம் எனக்கு வேண்டிய இல்லை, சத்தியம் மட்டும் ஓடு. வா அப்படி. நமக்கு எதுக்கு? சமையல் தாத்தமலை சத்தியமா, பாலி கர்ப்பமலை சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமலை சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமாக போயிடுறேன்.
சமயபுரத்தாத்தா பாண்டி கருப்பன சத்தியமா, சூப்பர் தெய்வம் புளியோட்டு திருமால் சத்தியம்.
குடிக்கிறது என்ன வாழ முடிஞ்சுச்சா? வாழ முடியல. வா அடுத்தாள் வா அப்படி.
ம்.
அடியா அப்படியா வா அப்படி வா அப்படின்னா இறங்கி வா, ஆடி வா. ஏய், யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா சொல்லு? ஆனா பெண்ணா சொல்லு. அப்புறம் வா அப்படி. ஆனா பெண்ணா சொல்லு. யாரு யார் வந்திருக்க? எப்படி முன்னாடி வா. வா அப்படி. ரொம்ப தூரத்தில் வந்திருக்கா பாவம். பக்கமாக இருந்தால் கூட பார்த்துக்கலாம். வா அப்படி. ஓத்தர ஓடி வா. வா அப்படி. யார் ஆனா பெண்ணா? என்னை பாரு. ஆனா பெண்ணா? பேர் என்ன?
என் பேர் சகில்.
ஷகிலா. சீட்டா விடப்பா. ஏ பேண்ட் சீட்டை வேணுமாடா ஆறுமுகா?
எனக்கு வேணாம்.
ஏ நல்லா இருக்குடா, நல்லா சேப்புட்ற.
ஆமாம், அந்த பேண்ட் சட்டையெல்லாம் போட முடியாது.
ஆ போட முடியாதா? கிட்ட வா. ஏ கீழே இருந்தால் பிடிக்கணும், அங்கிட்டு வா.
இங்கிட்டு வா. அப்படி என்ன இல்லை, தொடாத.
இப்போ தொடாத. தாய் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்தி அத்தனை தீர்த்தம் ஓடி பண்ணுவோம் சக்தி. ஆமாடி. ஆ அந்த பக்கம் கை காலை ஒரு
விட்டுரு விட்டுரு, அவ்வளோதான். கை காலை திரும்பி உதறு. சித்திரமா சிரிச்சிருக்கா?
பாப்பா பேர் என்ன?
சகிலா.
எந்த ஊர்?
பெரிய சுபாஷ்.
வீட்டுக்கார பேர்? உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
போய் உட்காரு. சரி.